இப்ப 2-3 நாளைக்கு முன்னாடி இன்னொரு முஃப்தியோட வீடியோ வந்துச்சா இல்லையா? நிறைய பேர் பார்த்திருப்பீர்கள். நிறைய பேருக்கு சந்தோஷம், யூசுப் முஃப்தி இப்படி பேசிட்டாரே, மையத்துக்கு பின்னாடி சத்தம் போட்டு கொண்டு போக கூடாதாமே, மார்க்கம் அதைத்தானாமே சொல்லுது, அவர் நவவி இமாம் சொல்லுகிற ஒரு கூற்றை எடுத்து சொல்லி பேசி இருந்தார். கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக இன்னொரு ஆடியோ வழங்கிட்டு இருக்குது. அவர்கிட்ட இந்த பகுதி கண்டி டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த ஒரு சகோதரர் போன் பண்ணி கேட்கிறான், மௌலவி நீங்க ஒரு ஃபத்வா கொடுத்திருந்தீங்க, மையத்தை தூக்கிக்கிட்டு போகும்போது சத்தம் போட்டுக்கிட்டு போக கூடாதுன்னு, இதுதான் மார்க்கம் சொல்லுதுன்னு சொல்லியிருந்தீங்க, அருமையா இருந்துச்சு, அதுதான் உண்மையா, அப்படித்தான் செய்யணுமா என்று கேட்கும் போது அங்க வந்து நாக்கு பிறழுது. எப்படி பிறழுது? உடனே என்ன சொல்றாருன்னா, நான் அப்படி சொல்லல, நான் சொன்னது என்னவென்றால் வெளியே மையத்தை தூக்கிக்கிட்டு போகும்போது சும்மா வேற எதையும் பேசிக்கிட்டு போகாதீங்க, நீங்க ஓதுறத ஓதிக்கிட்டு தான் போகணும், தௌஹீத்காரன் திருச்சி போட்டுட்டான் உட்கார்ந்து அதுக்குன்னு உங்க வீடியோ எடுத்து மிமிக்ரி பண்ணி போடுறான் பாருங்க, வேற வேலை வெட்டி இல்ல.
ஹலோ.
ஹலோ.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹ்.
சார் பிஸியோ தெரியா, நான் டிஸ்டர்ப் பண்றேனோ தெரியா?
சொல்லுங்கம்மா.
சார் நாங்க இந்த கண்டிலேருந்து பேசுறோம், உடுனுவரையிலேருந்து.
ஓ.
எங்களுக்கு அந்த ஹஸ்ரத் அந்த ஃபத்வா ஒண்ணு கொடுத்திருந்தீங்க, அந்த என்ன அந்த சஹாதத்து கலிமா ஜனாசாவை தூக்கி கொண்டு போகும்போது இமாம் நவவி ரஹமத்துல்லா அவங்க இந்த மௌனமா சொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு ஹதீஸ் ஒண்ணு சொன்னீங்க.
ஓமா.
சரி, இதுக்கு முந்தைய நான் இவ்வளவு காலமும் ஜனாசா பின்னு போது சஹாதத்து கலிமா சொல்லிட்டு வைத்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ ஹஸ்ரத் இப்படி ஒரு சப்ஜெக்ட் ஒண்ணு சொன்னோடனே எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்க, ஒரு தெளிவொன்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரியான ஒரு தெளிவொன்று இது எப்படி எங்களுக்கு நாங்க பின்னைக்கு இதை நடைமுறைப்படுத்துறதா இல்ல இதுல இருந்து தவிர்ந்து கொள்றதா அப்படின்னு ஒரு ஆசையோட இருக்கிறோம். இதை எப்படி செய்யணும், அந்த ஹஸ்ரத்தா அதுக்குரிய சரியான ஒரு எங்களுக்கு கிடைக்கணும் ஹஸ்ரத்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ். அதில் உள்ள கிளிப்பை போட்ட கிளிப்பே தான் ரொம்ப அது மார்க்க, வேற ஒண்ணுமே இல்ல மார்க்கம் தான்.
அதுல நம்ம அது மாற்றங்கள் இருக்குதா ஹஸ்ரத்? என்ன ஹதீஸ் உண்மை உறுதியான முடிவு வந்த ஹஸ்ரத் அப்படியா இது செய்யக்கூடாதா?
ஒன்றுமே இல்ல, ஒன்றுமே இல்ல, ஒன்றுமே இல்ல. இது உறுதியான முடிவு இருந்தா இது வந்து ஒரு ஜனாசால பங்கெடுக்கிறதே ஒரு சுன்னத்தான ஃபர்து கிஃபாயாவான கர்மம். ரைட்டா? அதுல வந்துட்டு ஆட்கள் பேசிட்டு போறாங்க, காய்ச்சி கொண்டு போறாங்க, வச்சுட்டு போறாங்க. ரைட்டா? இது வந்துட்டு நான் என்ன, இது 2006ஆம் ஆண்டு செஞ்ச பயான், இன்றைக்கு செஞ்ச பயானம் அல்ல, 10 வருஷம் முந்தி செஞ்ச பயானம் உண்டு. இது தௌஹீத்கார ஆட்கள் வந்துட்டு வெட்டி போட்டுக்கிறாங்க. ரைட்டா?
இது வந்து யாரு ஒருத்தர் ஓதிக்கொண்டு போறாரா, நான் அவரை குற்றவாளி, பாவம், ஹராம் செய்யறாருன்னு சொல்ல வரவும் இல்லை. நான் என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னா, இது வந்துட்டு ஒரு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி இப்படி எழுதிக்கிறாங்க, ஜனாசால போகல மௌனமா போங்கன்னு சொல்லி. அதைத்தான் நான் சொன்னேன். அல்லாம நீங்க ஓதிக்கொண்டு போறாக்கெல்லாம் பாவம் செய்றீங்க, பிதத் செய்றீங்க, ஹராத்த செய்றீங்க, குற்றம் நரகத்து போவீங்கன்னு எந்த கதையும் நான் காட்சியும் இல்லை, போடவும் இல்லை. இது இன்னைக்கு நேற்று பண்ணின பயானம் அல்ல, இது 2006ஆம் ஆண்டு பண்ணின பயானம் உண்ட அவங்களாக எடுத்து மோடிஃபை பண்ணி சோடிச்சு அவங்க போட்டிக்கிறாங்களா விஷயம்.
எங்களுக்கு அப்படியே இன்னும் கொண்டு வந்துச்சு அதுல இந்த ஊழியா சம்பந்தமாக உங்களோட ஒரு ஆர்டிக்கல்
தவறா புரிஞ்சு, தவறா நான் சொல்லலாம், அப்படி சொல்லலாம்.
அது வந்து ஏண்டா எங்களுக்கும் வந்துச்சு வந்து இப்படித்தான் இந்த ஊழியா சம்பந்தமாக, அதாவது காபிர்களுக்கும் ஊழியா கொடுக்கலாம்னு சொல்லி ரிஸ் முஃப்தி அவர்களுடைய ஃபத்வா அப்படின்னு சொல்லி.
இல்ல இல்ல, அதெல்லாம் வந்து ஒரு குழப்பத்துக்கு சமூகம் காத்து கொண்டிருக்கிறாங்க.
அதுல பல விஷயங்கள் இன்னும் ஒன்று போடுங்க ஹஸ்ரத். அதாவது ஹஜ் பிசினஸ் செய்யறத விட ஹராமான பிசினஸ் செய்யறது சிறந்தது அப்படின்ட்டு யூசுப் முஃப்தி அவர்களுடைய ஃபத்வா அவர்கள் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு சைட்ல மக்களுக்கு மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்தி போறாங்க. இது சம்பந்தமா உங்களுடைய விளக்கம் என்ன ஹஸ்ரத்?
நான் பொறவு பேசுவோம் இன்ஷாஅல்லாஹ். நம்ம கம்பல்ல பிஸியா இருக்கிறேன், பொறவு பேசுவோம்.
சரி ஹஸ்ரத், இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் எங்களுக்கு ஒரு தெளிவு ஒண்ணு வேணும் ஹஸ்ரத் இது சம்பந்தமா.
ஓகே
சரி ஹஸ்ரத், அஸ்ஸலாமு அலைக்கும்.
தௌஹீத் காரன் அவரோட வீடியோவை திருச்சி போட்டுட்டான். நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, அவரை அறியாமல் சத்தியம் வெளிப்படுகிறது. நவீனா அவர் தான் சொல்லியிருக்கிறாரு, சொன்னதுதான் அவர் சொல்றாரு. வெளிப்பட்டதோட பூதாகரமாக கிளம்பும் போது அந்த சத்தியத்துக்கு எதிராக எதிரிகள் கிளம்புகிற நேரத்தில் அதை தாக்கு பிடிக்க திராணி இல்லை. ஹாஜியார்மாருக்கு கீழே நின்னா இதுதான் பிரச்சனை, கவர்மெண்ட்களுக்கு கீழே இருந்தா இதுதான் பிரச்சனை, மற்ற மற்ற நிறுவனங்களுக்கு கீழே இருந்தா இதுதான் பிரச்சனை. அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்கிற ஒரே கொள்கை இருந்தால் இந்த பிரச்சனையே கிடையாது. அப்ப என்ன வேணும் தெரியுமா? மார்க்கத்தை பொறுத்தவரையில ஜனாசாவை கொண்டு செல்லுகிற நேரத்தில் எந்த ஒரு துவாவும் கிடையாது, எந்த ஒரு சத்தமும் கிடையாது, அமைதியாகத்தான் கொண்டு செல்ல வேண்டும். மார்க்கம் எதுவோ அதை செய்ய வேண்டும். அவர் ஜனாசாவை கொண்டு செல்கிற நேரத்தில் எவ்விதமான சப்தங்களும் விடக்கூடாது. இதுதான் மார்க்கம். ரசூலுல்லாஹ் எத்தனையோ ஜனாசாக்களை அடக்கம் செய்தார்கள். தன்னுடைய மனைவி மரணித்தார்கள், தன்னுடைய பிள்ளைகள் மரணித்தார்கள், நபித்தோர்கள் யுத்த களங்களிலே மரணித்தார்கள். இத்தனை பேர் மரணித்தும் ஒருவருடைய ஜனாசாவை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தம் போட்டு ஜனாசாவை தூக்கி கொண்டு சென்றதில்லை. இதை ஆழமாக நாம் மனதிலே பதித்துக் கொள்ள